ஏலக்காய் விலை கிடுகிடுவென உயர்ந்து வருவதால் தேனி மாவட்ட விவசாயிகளும் விற்பனையாளர்களும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் விளைவிக்கப்படும் ஏலக்காய் நடுவண் அரசின் நறுமண வாரியம், தனியார் ஏல நடுவங்கள் ஆகியவை மூலம் ஏலம் விடப்பட்டு விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது. ஏலக்காய் விளைச்சல் குறைந்துள்ள அதே நேரத்தில் ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாக வணிகர்கள் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக 2300 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட ஒரு கிலோ ஏலக்காய் தற்போது 2900 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் முதல் தரமான ஏலக்காய் 2500 ரூபாயில் இருந்து 3100 ரூபாயாக விலை உயர்ந்துள்ளது என வணிகர்கள் தெரிவித்தனர்.
முதல் தர ஏலக்காய் 600 ரூபாயும் விலை கூடியிருக்கிறது. 2300 ரூபாய் விற்ற தீபாவளி நேரங்களில் 2300 ரூபாய் விற்ற ஏலக்காய் இப்போது 2850 முதல் 900 விற்று கொண்டிருக்கிறது. முதல் தரமானது 2500 ரூபாய் விற்ற ஏலக்காய் 3100 இப்போது முதல் தர ஏலக்காய் விற்று கொண்டிருக்கிறது. இதுக்கு மெயின் காரணம் எக்ஸ்போர்ட் ஆகிருக்கு ஒன்று. இரண்டாவது மிகப்பெரிய காரணம் கடந்த ஆண்டு மழை இல்லாத காரணத்தினால் இப்போது அதனுடைய வரத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. இன்னமும் கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
ஏலக்காய் விலை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் அதனை பயிரிட்ட விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். அதே நேரத்தில் மேட்டுப்பாளையம் சந்தைக்கு பூண்டு வரத்து குறைந்திருப்பது வணிகர்களிடையே ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏலத்தில் வடமாநில விவசாயிகள் யாரும் கலந்து கொள்ளாததால் 500 ரூபாய் வரை விற்பனையான ஒரு கிலோ பூண்டு 200 ரூபாய் முதல் 300 வரை மட்டுமே விற்பனையாவதாக வணிகர்கள் தெரிவித்தனர். இதனால் மிகுந்த எதிர்பார்ப்புடன் வெள்ளைப்பூண்டை பயிரிட்ட விவசாயிகள் ஏமாற்றமடைந்தனர்.